இந்த யாத்திரை எதற்காக செய்கிறோம்? இது ஒரு மாற்றத்திற்கான யாத்திரை, மத நல்லிணக்கத்திற்கான யாத்திரை, மனிதநேயத்திற்கான யாத்திரை, சகிப்புத்தன்மைக்கான யாத்திரை, சகோதரத்துவத்தை வளர்ப்பதற்கான யாத்திரை. தமிழகத்தை பொறுத்தவரை இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் ஏதோ ரெண்டு பிரிவினரை போன்று பிரித்து வைக்கக்கூடிய ஒரு சூழல். இஸ்லாமியர்கள் என்றாலே அவர்கள் பாஜகவிற்கு எதிராக போராட வேண்டும் என்ற ஒரு மனநிலையை திட்டமிட்டு ஊக்குவிக்கக்கூடிய திமுகவிற்கும், திட்டமிட்டு ஊக்குவிக்கக்கூடிய காங்கிரசிற்கும், திட்டமிட்டு மூளைச்சலவை செய்யக்கூடிய ஒரு சில இஸ்லாமிய அமைப்பினுடைய தலைவர்களுக்கும் என்னுடைய பிரச்சாரம் ஒரு பெரிய நெருடலா இருக்கிறது. ஏனென்றால் இவ்வளவு காலம் என்ன சொன்னாங்க? பாஜக காரர்கள் எல்லாம் RSS உடைய பின்புலம் உள்ளவர்கள். RSS உடைய பணியே என்னவென்றால் இஸ்லாமியர்களை இந்த நாட்டிலிருந்து விரட்டுவது, இஸ்லாமியர்களை கொலை செய்வது, அவருடைய சொத்துக்களை சூறையாடுவது என்பதை போன்ற ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு இஸ்லாமிய தலைவராக இருக்கக்கூடிய வேலூர் இப்ராஹிம் அந்த மக்களோடு கலந்து பேசுகிறார், ஒன்றாக உணவு உண்ணுகிறார். இன்னும் சொல்ல போனால் என்னுடைய உயிருக்கு ஆபத்தென்றால் இங்கு இருக்கக்கூடிய தேசபக்தர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய உயிரை சாய்த்து விட்டுத்தான் என் சகோதரனை சாய்க்க முடியும் என்ற அளவிற்கு ஒரு மகத்தான எழுச்சி இன்றைக்கு தமிழகத்திலே உருவாகி கொண்டிருக்கிறது என்றால், அப்ப இவ்வளவு காலம் 50 ஆண்டு காலம் இந்த திராவிட கட்சிகளும் இஸ்லாமிய அமைப்புகளும் கட்டமைத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு போலி பிம்பத்தை உடைக்கக்கூடிய சக்தியாக நான் இருப்பது அவர்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் வேற வந்து கொண்டிருக்கிறது. அப்ப இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுகவிற்கு இது மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கிறது. நேற்றைய தினம் கூட திருப்பூர்ல பேசி முடித்து விட்டு வரும் பொழுது இதே SDPI, PFI என்ற ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் அவர்கள் தடை செய்யப்பட வேண்டும் என்று பலமுறை நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். ஏனென்றால் இஸ்லாமிய மக்களுக்கும் இந்து மக்களுக்கும் இந்த ஒன்றிணையக்கூடிய விஷயங்கள்ல பெரிய எதிர்ப்பாக இருக்கக்கூடியவர்கள். இஸ்லாமிய மக்களில் ஒரு சில இளைஞர்களை கடந்த கால ஒரு சில தவறான நிகழ்வுகளை சுட்டிக்காட்டி மூளை செலவை செய்து பாரதிய கட்சியினருக்கு எதிராக மட்டுமல்லாமல் பிரதமருக்கு எதிராக பல்வேறு எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடியவர்கள். அவர்களுடைய அந்த பின்புலத்திலிருந்து ஒருவர் பேசி, உனக்கு போலீஸ் பாதுகாப்பா இருந்தாலும் பரவாயில்ல, பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் பாதுகாப்பா இருந்தாலும் பரவாயில்ல, உன்னை நாங்க நிச்சயமா கொல்லுவோம் சொல்றார். எவ்வளவு தைரியம் பாருங்க. அப்புறம் நான் முறையா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு இப்ப கைது செய்யப்பட்டு அவருடைய பின்னணியை திருப்பூர்ல விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சரி, அங்கதான் அப்படி இருக்குன்ட்டு இங்க நாமக்கல் வந்த பிறகு நாமக்கல்லில் இந்த பிரச்சாரத்தை பேச வேண்டும். அதற்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி அவருடைய இல்லத்துல சந்திக்க போகும் பொழுது காவல்துறையினர் என்ன சொல்றாங்க, இல்ல பள்ளிவாசல் ஒண்ணு இருக்குது, மசூதி இருக்கிறது, அந்த பக்கம் நீங்க போக வேண்டாம். ஏன் போக வேண்டாம்? அங்க பாஜக காரர்கள் தொழுகைக்கு வராங்கன்னா அச்சப்படுவதில் ஒரு நியாயம் இருக்கிறது. இஸ்லாமிய மதத்தில் பிறந்து அந்த மார்க்கத்தை பின்பற்றி, இன்னும் சொல்ல போனால் பேசிக்கலி நான் ஒரு இஸ்லாமிய ஸ்காலர், அரபு மொழியை கற்றறிந்த என்னை தடுக்கிறார்கள். ஏன்? அதுக்கு காரணம் இருக்கு. அங்கு இந்த PFI என்று சொல்லக்கூடிய வன்முறை அமைப்பினர் பள்ளிவாசலுக்குள்ள தடிகளையும் கற்களையும் தயார் செய்து கொண்டு தாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். போனா பிரச்சனை வந்துடும். சொல்ல போனா ஒரு உளவுத்துறை அதிகாரி எனக்கு பர்சனலா சொன்னார், நல்ல வேளை நீங்க போகல, இல்லைன்னா கண்ணாடிக்கெல்லாம் உடைச்சிருந்தா தேவையில்லாத ஒரு பதட்டம் உருவாயிருக்கும், அதனாலதான் நாங்க இது வேற பாதையில உங்களை வந்து கொண்டு போனோம். இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, பள்ளிவாசல்கள் மசூதிகள் என்பது இறைவனை வணங்குவதற்குரிய ஒரு அமைதிக்கான ஆலயம். அந்த ஆலயத்திற்குள் நின்று ஒரு சில நபர்கள் இப்படி வன்முறையை செய்ய வேண்டும் என்றால் என்ன காரணம்? தனி எந்த மாதிரி இடங்கள்ல செய்தால் காவல்துறை கைது செய்து நடவடிக்கை எடுக்கும். மசூதிக்குள்ள இருந்து ஒருத்தன் கல்லடிச்சுட்டான்னு வைங்க, அது அமைப்பா பார்க்குமா? ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தின் பிம்பமா வருமா இல்லையா? அப்ப கடந்த காலங்களில் இஸ்லாமிய தீவிரவாதிகள், முஸ்லீம் பயங்கரவாதிகள் என்ற இந்த வார்த்தைகளை கேட்டு கேட்டு இதை அழிப்பதற்காக எங்களை போன்றவர்கள் பாடுபடக்கூடிய நேரத்தில் பள்ளிவாசலுக்குள் இந்த மாதிரி அமைப்பினர் கலவரம் செய்வதற்கு, சகோதரத்துவத்தை கெடுப்பதற்கு, மத நல்லிணக்கத்தை கெடுப்பதற்கு வருவார்களே ஆனால் அவர்கள் எப்படி அனுமதிக்கிறீங்க? அதை ஏன் ஜமாத் மக்கள் ஊக்கப்படுத்துறீங்க? அப்ப அப்படி ஊக்கப்படுத்தும் பொழுது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குமேயானால் அது ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுடைய தலையும் தானே விழும். கடந்த காலங்கள்ல கோவை குண்டுவெடிப்புக்கு பிறகு நடந்த சம்பவம் என்ன? கோயம்புத்தூரில் எப்படி இருக்கிறது? தாயா பிள்ளையா, அண்ணன் தம்பியா, மாமன் மச்சானா, அப்பொன்றும் மச்சான் என்றும் மாமன் என்றும் முறை கூறிக்கொள்ளக்கூடிய கோவை மாநகரத்துல இன்னைக்கு இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடைவெளி வந்ததுக்கு காரணம் என்ன? ஒரு குண்டு வெடிப்பு. எவனோ ஒரு கேடு கட்டவன் இஸ்லாமிய பெயர் தாங்கி ஏதோ இஸ்லாத்திற்காக ஜிகாது செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு இந்த நாட்டையும் இந்த நாட்டு மக்களையும் நாசமாக்க நினைக்கக்கூடிய ஒரு மோசமானவன், கேடு கட்டவன், இஸ்லாமிய மதத்திற்கும் எதிரானவன், அவன் வெடிச்சிட்டு போயிட்டான்னா அவன் வெடிச்சிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்க முடியுதா? பிளவு வந்திருக்கிறதா இல்லையா? ஒரு உறுத்தல் இருக்கிறதா இல்லையா? எல்லா இடத்திலும் காவல்துறைய கண்காணிப்பு, தொப்பிப்பட்ட முஸ்லிம்களை வேற மாதிரி பார்க்கிற மனநிலை வந்திருக்கிறதா இல்லையா? யாரு காரணம்? ஜமாத் மக்கள் இதை எதிர்க்க வேண்டாமா? ஒவ்வொரு ஜமாத்துக்களும் ஏன் இந்த வரக்கூடிய இந்த இளைஞர்களின் பின்னால் செல்லுகிறார்கள் புரியல.
பெரியவர்கள், ஜமாத்து தலைவர்கள் எல்லாம் சரியா வழி நடத்த வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமிய மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அச்சப்படுகிறார்கள். என்ன அச்சம்? வெளிப்படையா இப்படி கூட்டத்தில் வந்து நிக்க முடியல. இப்ப ஒரு 10 பாய் மார்கள் வந்து உங்களோட சேர்த்து தொப்பி போட்டுக்கிட்டு நின்றா இந்த 10 பேரை குறிப்பு எடுத்துக்குவாங்க. நாளைக்கு என்ன நடக்கும்? ஜமாத்துல இருந்து உங்களை நீக்கிறோம், உன் கல்யாணத்திற்கு நாங்கள் தப்தர் கொடுக்க மாட்டோம், பதிவேடு தர மாட்டோம், உன்னை வந்து நீ இறந்து போய்விட்டால் அடக்கம் செய்ய மாட்டோம் அப்படின்னு மிரட்டுறது. எவ்வளவு காலம் இந்த ஜமாத்து மிரட்டுவீங்க? ஒரு நிதர்சனத்தை தயவு செய்து இஸ்லாமிய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் மீடியாக்களுக்கு சேர்த்தே சொல்றேன். என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இன்னும் 50 ஆண்டு காலத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் மத்தியிலே ஆட்சியிலே இருக்கும். இப்ப இதை நான் சொல்லும் பொழுது, ஓ, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பா வேலூர் இப்ராஹிம் பேசுறாரு, அவர் அப்படிதான் சொல்லுவாரு அப்படின்னு ஒரு இயல்பான ஒரு எண்ணம் வரத்தானே செய்யும். இது நான் சொல்லல. காங்கிரசுடைய மூத்த தலைவர் குலாம் நபி ஆசாத், மத்திய அமைச்சராக இருந்தவர், காங்கிரஸ் காஷ்மீர் மாநிலத்தின் முதல்வராக இருந்தவர், அவர் சொல்றாரு, இன்னும் 50 ஆண்டுகளுக்கு காங்கிரசுடைய நடவடிக்கையை பார்த்தால் பாஜக தான் மத்தியில் ஆட்சி அமைக்கும். இது யாருடைய கருத்து? காங்கிரஸ் நிலைமை அதுதான். அப்ப எத்தனை ஆண்டு காலம் நீங்களும் உங்களுடைய சந்ததிகளும் மத்திய அரசை தொடர்ந்து பகைத்துக் கொண்டே இருந்தால் நலத்திட்டம் வேண்டாமா? இந்த சமூகம் கல்வியில முன்னேற வேண்டாமா? இஸ்லாமிய சமூகம் பொருளாதார வளர்ச்சி அடைய வேண்டாமா? அப்ப ஏன் இந்த முன்னேற்றத்தை அடைவதற்கு தடையாக இருக்கிறீர்கள்? நீங்க பார்க்கணும், ஜன் விகாஸ் காரியக்கார் என்று சொல்லக்கூடிய மத்திய அமைச்சகத்தின் கீழே 3700 கோடி ரூபாய் சிறுபான்மை மக்களுக்கு ஒதுக்கப்பட்டு, அந்த சிறுபான்மை மக்கள்ல எவ்வளவு பேர் தமிழ்நாட்டில் பயனடைஞ்சிருக்காங்க சொல்ல முடியுமா? தமிழகத்தில் சொல்றேன், மற்ற மற்ற மாநிலங்கள்ல பயனடைந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் இந்த பயனடைவதை திட்டமிட்டு தடுக்கிறார்கள். யாரு? இஸ்லாமிய தலைவர்கள். ஏன் தடுக்கிறாங்க? 3700 கோடி இந்த சமூக மக்களுக்கு கிடைச்சிச்சுன்னா கல்வியில முன்னேறுவாங்களா இல்லையா? அவங்க பிள்ளைங்க படிக்குமா இல்லையா? அப்ப படிக்கக்கூடியவர்களுக்கு மத்தியில இந்த தீவிரவாத பயங்கரவாத சிந்தனை இல்லாமல் போகுமா இல்லையா? அவன் படிச்சு முன்னால் வந்தா இந்த தேசத்தை முன்னெடுத்து செல்லும் எண்ணம் வருமா இல்லையா? அப்ப அது வேண்டாம். எப்ப எதற்கெடுத்தாலும் பிரதமர் எதை சொன்னாலும் ரோட்ல இறங்கி போராடுவது, பெண்களை இழுத்து கொண்டு வந்து போராடுவது, குழந்தைகளை கொண்டு வந்து கேடயமாக நிறுத்தி போராடுவது என்பது இது என்ன மாதிரியான சூழலை கொண்டு செல்லும்? அதுதான் இஸ்லாமிய மக்களுக்கு நான் கேட்கிறேன். அப்ப நீங்கள் யாரை பின்பற்றுகிறீர்களோ, யாரை வழிகாட்டி என்று நினைக்கிறீர்களோ, அந்த தலைவர்கள் எல்லாம் உங்களை தவறாக திசை திருப்புகிறார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இங்கு காலம் காலமாக உங்களுக்கு பாதுகாவலன் என்று சொல்லி இஸ்லாமியர்களை நெஞ்சில் வைத்திருக்கிறேன் என்று சொன்ன கலைஞர் ஆட்சியில் தான் தொடர்ந்து நாம் துரோகம் இழைக்கப்பட்டோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு திரு ஸ்டாலினுடைய இந்த கட்சியிலும் தொடர்ந்து துரோகம் இழைக்கப்பட்டிருக்கிறோம்.